தைப்பூசத்துக்கு போன எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல தான் அரசு விடுமுறை அறிவிக்கப்படுது. எத்தனை முருக பக்தர்கள், இந்து அமைப்புகள், பாஜகவினர் தைப்பூசத்துக்கு விடுமுறை விடணும்னு ஒரு போராட்டம் பண்ணீங்க? முருகன் மேல அக்கறை கொண்டு, இல்ல முருக பக்தர்களின் உணர்வுகளின் மீது அக்கறை கொண்டு அப்படியான போராட்டம் ஏதாவது நடந்திருக்கா?
என்னடா அது அண்ணன் அரசியல் பேசி ஆ பண்றா?
நடந்திருக்கு.
எனக்கு தெரிஞ்சு இல்லங்க.
மலேசியாவிலேயே இருக்குது. இங்க ஏன் இல்ல? இங்க ஏன் இல்ல? அது கூட சிரிக்காதீங்க, முழுசா கேளுங்க. பைத்தியக்காரன்
இல்ல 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 நித்யானந்தம், இல்ல இல்ல இது இல்ல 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 இது என்ன வார்த்தை? இது என்ன வார்த்தை? இது என்ன வார்த்தை? இல்ல என்ன வார்த்தை? இல்ல இல்ல நித்யானந்தம், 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 என்ன வார்த்தை இது? சொல்லுங்க. நீங்க பேசுறது சரியா? நீங்க பேசுறது சரியா?
அது ஏளனமா சிரிக்கல?
நீங்க கண்டிங்க.
ஏளனமா என்ன
நித்யானந்தம், நீங்க கண்டிங்க.
கருத்து சொல்லும்போது ஏளனம்
இல்லங்க இல்லங்க, நீங்க கண்டிங்க. எல்லாருக்கும் அது தப்புங்க. நித்யானந்தம் அப்படி பேச இல்ல. நித்யானந்தம், நித்யானந்தம் அதை அனுமதிக்க முடியாது. உங்க வார்த்தையை நீங்க திரும்ப பெறுங்க.
ஏளனமா சிரிக்கலாம்.
ஏங்க அதை நீங்க கண்டிங்க.
என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சி போய் உட்காந்து வரான்டா. வச்சு அவனை ரவுண்ட் பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
தமிழன் தான் இரும்பு பயன்பாட்டை உலகில் முதல் முதலாக கண்டுபிடித்தவன் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லல. கண்டுபிடித்தது ஆய்வாளர்கள், ப்ரொஃபஷனல்ஸ். அந்த ஆய்வாளர்களுடைய கண்டுபிடிப்பு மீண்டும் ஆய்வகங்களுக்கு, 4 ஆய்வகங்களுக்கு அனுப்பப்பட்டது, புளோரிடா உட்பட. அந்த 4 பேருமே இவருடைய கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடிப்பதற்காக இவர்கள் ஏற்றுக்கொண்ட வழிமுறைகளையும் உறுதிப்படுத்தினார்கள், இது சரிதான் சொல்லி. இதை பத்தி ஏன் பிரதம மந்திரியும் உள்துறை அமைச்சரும் மௌனம் காக்குறாங்க? இந்த இந்து முன்னணிகள்லாம் ஏன் இதை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க? இன்னைக்கு தமிழர் பெருமை, முருகன் மூலமா தமிழை காப்போம், தமிழர் பெருமையை காப்போங்கிறாங்களே. உலகத்திலேயே வந்து முதல்ல இரும்பு பட்டறை வந்து துருக்கியில தான் கிமு 13ஆம் நூற்றாண்டுல இருந்தது நினைச்ச போது கிமு 15ஆம் நூற்றாண்டுல சிவகளையில் இருந்ததுன்னு சொல்லி ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. 5300 வருஷத்துக்கு முன்னே ஆன இப்ப நெல்லுடைய இது வந்து கார்பன் டேட்டிங்ல இருந்து தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் பத்தி இந்த தமிழர் பெருமையெல்லாம் பத்தி பேசாம 2026 வருதுன்னு உடனடியா வந்து முருகனை கூப்பிடுறாங்களே, அதனுடைய விந்தையை வந்து ஐயா தான் விளக்கணும்.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
முருகனை இப்போது கையில் எடுக்கிறோம். 2026 தமிழ்நாட்டை கையில் எடுப்போம். உங்க பார்வை என்ன?
முதல்ல வந்து இதுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்க. உயர்நீதிமன்றமே என்ன சொன்னாங்கன்னா, அரசியல் கலக்காதீங்க, அரசியல் பேசாதீங்க, பக்தர்கள் மாநாடு பக்தர்கள் மாநாடு தான் நடக்கும்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு பெர்மிஷன் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இப்போ இவர் சொல்லுக்கார், முருகன் இப்போ கையில் எடுத்திருக்கோம், 2024 தமிழ்நாடு கையில் எடுப்போம்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? உயர்நீதிமன்ற நீதிபதியே ஒரு கேள்வி கேட்டாரு, இது வந்து உங்களுடைய சமயத்தின் மேல் உள்ள நம்பிக்கைக்காக வேல் எடுத்துட்டு போறீங்கன்னா கோயில்ல இருந்து தானே எடுத்துட்டு போகணும், ஏன் கட்சி ஆபீஸ்ல இருந்து எடுத்துட்டு போறீங்கன்னு கேள்வி கேட்டார் உயர்நீதிமன்ற நீதிபதி. It's on record.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா?
கே முகமது வந்து அந்த மாதிரியான அதிகாரிகள், அரசு பணியாளர்கள் நம் இந்திய நாட்டின் செல்வங்கள். ஏன்னா அவர் வந்து அங்க வந்து இந்து மத கோயிலுடைய அடையாளம் இருந்ததுங்கிறத அவர் மறைக்கல. அவர் இன்னொன்னு சொன்னார், புத்த மத கோயிலுடைய அடையாளமும் இருந்துச்சுன்னு சொன்னார். அதை மழுப்பினது யாரு?
மதத்தில் இருக்கக்கூடிய ஆதாரங்கள் அதில் இருந்திருக்குமானால் அது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்புன்றதும் பதிஞ்சிருக்கும். புத்த மதம் அதற்கு பிறகுதான் பிறந்தது.
அப்ப அதற்கு மூத்த மதம் இந்து மதம், அதனால அதை கணக்கில் எடுத்துக்கணும்.
முதல்ல இருந்திருக்கணும். அதை எடுத்து எப்படி முறையாக பண்ணாங்களோ அந்த மாதிரி புத்தர்களும் பண்ணிருக்கலாம்.
சரி, ஓகே.
பல பழக்க வழக்கங்கள், சனாதனம் சொல்ற பல வழக்கங்கள் வந்து புத்த மதத்திற்கு பின்னால் தான் வந்தன. உதாரணமா உடன்கட்டை ஏறுறதுங்கிற பழக்கம் புத்தர் காலத்துக்கு பின்னாடி தான் வந்தது. இது மாதிரி நம்ம வரிசையா பேச முடியும்.
அண்ணே, என்ன சண்டை போடாம போறீங்க?
வித்தை தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா.
இன்றைக்கு எப்படி திராவிட முன்னேற்ற கழக கட்டுக்கோப்பா ஒரு கூட்டணி அமைந்ததோ அப்படி ராஜாஜி அவர்களுடைய அறிவுரையின் பேரில் ஒரு 8 கட்சியிலிருந்து 13 கட்சி வரைக்கும் ஒன்று சேர்ந்து தான் ஜெயிச்சாங்க. அது முதல் இன்றைக்கு வரைக்கும் திமுக தனியாக நின்று வெற்றி பெற்றதே கிடையாது. அது அவருடைய கவனத்துக்கு நான் சொல்லிக்கிறேன்.
பிஜேபி தனியாக வெற்றி பெற்றுச்சாங்க, திமுக மட்டும் சொல்றீங்க.
நீங்க திமுகவுக்காக
இல்ல, நீங்க சொன்னீங்க, அதனால நான் கேட்கிறேன். நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லணும், நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும்.
அவர் எங்க திமுக பேச போறாரு? அதுக்கு தான் ஒரு செய்தி தொடர்பாளர் அதிகாரப்பூர்வமாவே இருக்கிறாரு.
அப்ப இவர் எதுக்கு பேசுறாரு?
அவர் கருத்தை அவர் சொல்றாருங்க. நித்யானந்தம்
அப்படிதான் நானும் பேசுறேன்.
நீங்க பேசுற மாதிரி நானும் பேசலாம்ல.
நீங்க பேசுற மாதிரி
நீங்க பேசுற மாதிரி நானும் பேசலாம்.
டேய், உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்ன வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா. வந்துட்டாயா வந்துட்டாயா.
என்னென்னலாம் பண்ண, இது சும்மா, இனிமேதான் உனக்கு இருக்கு.
முருகனை இப்போது கையில் எடுக்கிறோம். 2026 தமிழ்நாட்டை கையில் எடுப்போம். உங்க பார்வை என்ன?
அவங்க முதல்ல வந்து இதுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்க. உயர்நீதிமன்றமே என்ன சொன்னாங்கன்னா, அரசியல் கலக்காதீங்க, அரசியல் பேசாதீங்க, பக்தர்கள் மாநாடு பக்தர்கள் மாநாடாக தான் நடக்கும்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு பெர்மிஷன் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இப்போ இவர் சொல்லிருக்காரு, முருகனை இப்போ கையில் எடுத்திருக்கோம், 2024 தமிழ்நாடு கையில் எடுப்போம்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டை கையில் எடுப்பதற்கான ஒரு ஆயுதமாக முருகனை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதா அதுக்கு அர்த்தம். சிக்கந்தர் மலைன்னு என்னைக்கு திமுக சொன்னாங்க? அவர் இங்கே வந்து இந்த உள்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. இவங்களுடைய வழக்கமே இதுதான், யாருமே சொல்லாத ஒன்று அவங்க சொன்னதாக சொல்லி ஒரு பொருளையை கிளப்பி விட்டு அது மூலம் மக்கள் மனசில் வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தலாமான்னு பார்க்கறது.
கரெக்டா கட்டுவிட்டா.
எந்த பிரச்சனையுமே இல்லாத திருப்பரங்குன்றத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாபரி மஸ்ஜிதை மீட்டெடுப்பது போல் திருப்பரங்குன்றத்தை மீட்டெடுப்பதும் பைத்தியக்காரத்தனமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இந்த ரெண்டுக்கும் என்ன பேரலல் இருக்குது? அதனால இவங்க பண்ணுறதே வந்து மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தணும், மதவாத சக்திகளை தூண்டணும், மக்கள்கிட்ட இருக்க ஒற்றுமையை குலைக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய நோக்கம். அல்டிமேட் நோக்கம் என்ன? இப்படியெல்லாம் பண்ணி குழம்புன ஓட்டையில் மீனை பிடிக்கணும், இதுதான் இவங்களுடைய நோக்கம். போன இடத்துல எல்லாம் அதை தான் பண்ணியிருக்காங்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
எங்க ஒரிசால இவங்க என்ன பண்ணாங்க? இப்போ பூரி கோயிலுடைய ட்ரெஷரி சாவி வந்து தமிழ்நாட்டில் வந்து களவாண்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. தமிழன் ஒருத்தன் வந்து இங்கே ஆளுறதுக்கு நீங்கள் அனுமதிக்கலாமான்னு சொல்லி கேட்டாங்க. இல்லாத பொய்யெல்லாம் சொல்லி எப்படியாவது பிடிச்சிடணும். முதல்ல ராமர் கோயில், ராமர் தான் இந்தியாவுக்கே தெய்வம்னாங்க. பூரிக்கு போனோம்னா அங்கே ஜெகநாதர் தெய்வமாயிட்டாரு, இங்கே வந்து முருகன் தெய்வமாயிட்டாரு. இதுதான் இவங்களுடைய வேலையே.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க.
இதெல்லாம் நம்முடைய துரதிருஷ்டம். இப்படிப்பட்ட ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட அரசியல் நடக்கிற காலத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிறது நம்பிக்கை என்னன்னா, திருப்பரங்குன்ற மக்கள் சொன்னாங்க பாருங்க, உள்ள வந்து குழப்பத்தை ஏற்படுத்தாத, பேசாம வெளியில போ, நாங்கள்லாம் ஒற்றுமையா இருக்கோம் போ அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி ஒற்றுமையாக மக்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்முடைய நிம்மதிக்கான ஒரு அடையாளம்.
இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும்.
இதை ஏன் ஒரு அரசியலற்ற ஒரு மாநாடா உங்களால பார்க்க முடியல? திரும்ப திரும்ப தினமும் அவங்க தெளிவுபடுத்துறாங்க. எல்லா கட்சிக்காரங்களும் வரலாம், எல்லா கட்சியில இருக்கக்கூடிய முருக பக்தர்களும் வரலாம், நிச்சயமா அரசியல் இருக்காது. இன்னைக்கு அந்த அதிகாரப்பூர்வ பாடலும் வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த வரிகளும் முருகனை துதிக்கக்கூடிய புகழ்பாடக்கூடிய வரிகள் மட்டுமே இருக்கு அப்படிங்கிறது அவங்க தரப்பு கருத்தா இருக்கு. ஏன் இவ்வளவு சொல்லியும் உங்களால அவங்க நம்ப முடியல?
நயினார் இப்ப என்ன சொன்னாரு? இப்ப முருகனை பிடிக்கிறோம், 2024 தமிழ்நாட்டை பிடிப்போம். They are related. யாரும் இதை மறுக்க முடியுமா? They are not independent statements. நாங்க தமிழ்நாட்டை பிடிக்கிறதுக்கு இன்னைக்கு முருகனை பிடிக்கிறோம் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு.
நாங்கள் இப்போ வந்து 22ஆம் தேதி முருகரை கையில் எடுத்திருக்கிறோம். 2026 தமிழ்நாட்டையே கையில் எடுப்போம்.
அப்ப இதுல இருந்து அவங்க சொன்னதுக்கும் இப்ப இவர் சொல்றதுக்கும் இவங்களுடைய பழக்கமே இதான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பேசுவாங்க. கன்சிஸ்டன்சிங்கிறது வந்து இருக்காது. இன்னைக்கு பேசுனது நாளைக்கு இருக்காது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியாவையே குலைச்சிரும் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு பேசினவங்க அடுத்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் அப்படின்னு பேசுறது இவங்க தான்.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இவங்ககிட்ட என்ன கன்சிஸ்டன்சி இருக்கு? இவங்களுடைய ஒரே நோக்கம் என்ன? இந்தியாவை பிடிக்கணும், எல்லா மாநிலத்தையும் பிடிக்கணும். தவறில்லை. ஒரு அரசியல் கட்சி அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்று நினைப்பது தவறில்லை. ஆனால் எந்த வழியில் பிடிக்க வேண்டும், அங்கதான் நமக்கு வந்து அச்சமும் பயமும் வருது. எல்லா குழப்பத்தையும் ஏற்படுத்துவோம், மதவாத சக்திகளை தூண்டி விடுவோம். மத கலவரம் வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. ஒரு நாட்டுடைய பிரதம மந்திரி தேர்தல் சமயத்தில் சொல்றாரு, உங்ககிட்ட 2 மாடு இருந்துச்சுன்னா ஒரு மாட்டை எடுத்து வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து உட்காந்துருக்காங்களா அவனுக்கு கொடுத்துருவாங்க. இது என்ன பிரதம மந்திரி பேசுற பேச்சா? பேசினாரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய துரதிருஷ்டம் நமக்கு இருந்தது. அதனால இவங்களுடைய சொற்கள் நம்பத்தகுந்தவை அல்ல, இவர்கள் நம்பத்தகுந்தவர்கள் இல்லை.
சொல்றா என்ன பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
இன்னைக்கு the cat is out of the bag பாங்க. இன்னைக்கு நயினார் வந்து அதை வெளிப்படையா சொல்லிட்டாரு, எதுக்காக வேண்டி முருக மாநாடு நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேல என்ன விளக்கம் வேணும்?
ரொம்ப வாடுறானே.
இல்ல, இப்ப அரசு அறநிலையத்துறை சார்புல அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துறாங்க, பழனியில நடத்துறாங்க. அப்ப எல்லாம் வராத சந்தேகம் இவங்க நடத்தும் போது மட்டும் ஏன் வருது? கோர்ட்டுக்கு போனாங்க, காவல்துறை தடை விதிச்சது, கோர்ட்டுக்கு போனாங்க, அனுமதி கொடுக்கல. கோர்ட்டு வந்து நீங்க மாநாடை நடத்துங்க அப்படிங்கிற அளவுல அனுமதி கொடுக்குறாங்கல்ல. அப்ப ஒரு முருக பக்தர்களின் உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய மாநாட்டில் ஒரு உள்நோக்கத்தோட தடை போடுறீங்க, நீதிமன்றம் அனுமதி கொடுக்குது. இப்போ ஒரு உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை உறுதி செய்யக்கூடிய ஒரு மாநாட்டை ஏன் தடை விதிக்கணும்? அப்ப இதுல இவங்க செய்யறதுல அரசியல் இல்லையா?
தமிழரசு, நான் மறுபடியும் சொல்றேன், இவங்களுடைய பழைய பிஹேவியர் நடத்தையை பார்த்துட்டு தான் அரசு எந்திரத்துக்கு அச்சம் இருக்கு, இங்க வந்து கலவரம் வந்துரும்னு. அதனாலதான் அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இப்போ கோர்ட்ல வந்து இவங்க போனாங்க, நீதிமன்றம் நடுநிலைமையான ஒரு உத்தரவை கொடுத்தாங்க. நீங்க அரசியல் பேசக்கூடாது, முருக பக்தர்கள் மாநாடா மட்டும்தான் இது இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இவங்களுடைய ஸ்டாண்ட் என்னன்னு பாருங்க, நிலைப்பாடு என்ன? பாட்டு போடுறது முருகனை பத்தி மட்டும்தான் பாட்டு போடுறாங்க. தமிழக பாஜகவுடைய தலைவர் வந்து என்ன சொல்றாரு? இன்னைக்கு முருகனை பிடிக்கணும், 2004 தமிழ்நாட்டை பிடிப்போம். அப்ப இன்னைக்கு முருகனை பிடிக்கிறதுக்கே என்ன காரணம்? தமிழ்நாட்டை பிடிக்கணுங்கிறது வெளிப்படையா சொல்லிட்டாரு. அச்சம் வராதா?
ஐயோ ஐயோ.
உயர்நீதிமன்ற நீதிபதியே ஒரு கேள்வி கேட்டாரு. இது வந்து உங்களுடைய சமயத்தின் மேல் உள்ள நம்பிக்கைக்காக வேல் எடுத்துட்டு போறீங்கன்னா கோயில்ல இருந்து தானே எடுத்துட்டு போகணும், ஏன் கட்சி ஆபீஸ்ல இருந்து எடுத்துட்டு போறீங்கன்னு கேள்வி கேட்டார் உயர்நீதிமன்ற நீதிபதி. It's on record. ஒன்று. KN Mohammed பத்தி சொன்னார். ஆமா, KN Mohammed வந்து அந்த மாதிரியான அதிகாரிகள், அரசு பணியாளர்கள் நம் இந்திய நாட்டின் செல்வங்கள். ஏன்னா அவர் வந்து அங்கே வந்து இந்து மத கோயிலுடைய அடையாளம் இருந்ததுங்கிறத அவர் மறைக்கல. அவர் இன்னொன்னு சொன்னார், புத்த மத கோயிலுடைய அடையாளமும் இருந்துச்சுன்னு சொன்னார். அதை மழுப்புனது யாரு?
மதத்தில் இருக்கக்கூடிய ஆதாரங்கள் அதில் இருந்திருக்குமானால் அது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்புன்றதும் பதிஞ்சிருக்கும். புத்த மதம் அதற்கு பிறகுதான் பிறந்தது.
அப்ப அதற்கு மூத்த மதம் இந்து மதம், அதனால அதை கணக்கில் எடுத்துக்கணும்.
முதல்ல இருந்திருக்கணும். அதை இடிச்சு எப்படி முகலாயர்கள் பண்ணாங்களோ அந்த மாதிரி புத்தர்களும் பண்ணியிருக்கலாம்.
சரி, ஓகே.
பல பழக்க வழக்கங்கள், சனாதனம் சொல்ற பல வழக்கங்கள் வந்து புத்த மதத்திற்கு பின்னால் தான் வந்தன. உதாரணமா உடன்கட்டை ஏறுறதுங்கிற பழக்கம் புத்தர் காலத்துக்கு பின்னாடி தான் வந்தது. இது மாதிரி நம்ம வரிசையா பேச முடியும். But that's out of the.
ஐயா, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
இன்றைக்கு எப்படி திராவிட முன்னேற்ற கழக கட்டுக்கோப்பா ஒரு கூட்டணி அமைந்ததோ அப்படி ராஜாஜி அவர்களுடைய அறிவுரையின் பேரில் ஒரு 8 கட்சியிலேருந்து 13 கட்சி வரைக்கும் ஒன்று சேர்ந்து தான் ஜெயிச்சாங்க. அது முதல் இன்றைக்கு வரைக்கும் திமுக தனியாக நின்று வெற்றி பெற்றதே கிடையாது. அது அவருடைய கவனத்துக்கு நான் சொல்லிக்கிறேன்.
பிஜேபி தனியாக வெற்றி பெற்றுச்சாங்க, திமுக மட்டும் சொல்றீங்க.
நீங்க திமுகவுக்காக
இல்ல, நீங்க சொன்னீங்க, அதனால நான் கேட்கிறேன். நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லணும், நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும்.
அவர் எங்க திமுக பேச போறார்? அதுக்கு தான் ஒரு செய்தி தொடர்பாளர் அதிகாரப்பூர்வமாவே இருக்கிறாரு.
இல்ல, அப்ப இவர் எதுக்கு பேசுறாரு?
அவரு கருத்தை அவர் சொல்றாருங்க.
நித்யானந்தம் அப்படிதான் நானும் பேசுறேன்.
நீங்க பேசுற மாதிரி நானும் பேசலாம்ல.
நீங்க பேசுற மாதிரி
நீங்க பேசுற மாதிரி நானும் பேசுறேன்.
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழகிக்க வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க.
முருகனை அரசியலுக்காக இந்த அமைப்புகளோ பாரதிய ஜனதா கட்சியோ கையில் எடுக்குதா? அப்படிதான் பார்க்கணுமா?
நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்ன டேய், இப்பெல்லாம் பிச்சைக்காரங்க வீட்டுக்குள்ள வந்து பிச்சை கேட்கற அளவுக்கு ஆயிட்டீங்களா?
இந்த கெட்டப்ப பார்த்து கூடவா பிச்சைக்கார மாதிரி தெரியுது உங்களுக்கு?
எப்படி
இந்த கெட்டப்ப பார்த்ததுக்கு அப்புறம் தான் பிச்சைக்கார மாதிரி.
ராமர் ரத யாத்திரை சென்ற பொழுது ராமருடைய பெயரால் பக்தி என்று சொல்லி சென்றார்கள்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
பிறகு அது அரசியலில் கலக்கப்பட்டு இன்றைக்கு இந்தியாவே ஆளக்கூடியதும் ஏறத்தாழ 15லிருந்து 18 மாநிலங்கள் ஆளக்கூடிய ஒரு நிலைக்கு அந்த கட்சி வந்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
ராமரை வழிபடுகின்ற பொழுது இது ஏதோ பக்திக்காக ராமர் என்று மட்டுமில்ல, இந்த நாட்டிலே பண்பாடுள்ள ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று புருஷோத்தமன் என்று சொல்வார்கள். மனித வாழ்க்கையிலேயே எப்படி வாழ வேண்டும், ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரங்களோடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொன்ன ஒரு மனிதன் அல்லது கடவுள் என்று சொல்கிற காரணத்தினால அவரை முன்னிறுத்தி தான் அதை செய்கிறார்கள்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஏனென்றால் பாரத பண்பாடு காக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த தேசத்தினுடைய பெருமை மிக்க ஒரு விஷயம் என்பதால் அது தேசபக்தி யாத்திரையாகவும் அது அமைந்தது. அது மட்டுமல்ல, அங்கே இடிக்க வேண்டும் அல்லது அப்புறப்படுத்த வேண்டும் என்று இவர்கள் கருதியது நம்மை ஆக்கிரமித்து நம்மை இழிவுபடுத்தக்கூடிய அளவிற்கு அவருடைய வெற்றியின் அடையாளமாக அங்கே இருக்கிறது.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு
என்பதை சொல்லுகின்ற பொழுது தேசபக்தியும் கனல் வெட்டி எறிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
என்ன இழிவுபடுத்திய அடையாளம்னா எப்படி? பாபர் மசூதி நம்ம இழிவுபடுத்திய அடையாளமா? எது சொல்ல வர்றீங்க?
அந்த ரத யாத்திரை அப்படித்தான் துவங்கியது. அது அவர்களுக்கு அரசியலிலும் உதவியது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
தமிழகத்தை பொறுத்தவரை முருகு என்றால் அழகு, அழகு என்றால் தமிழ். எனவே தமிழை நேசிக்க வேண்டும், தமிழை போற்ற வேண்டும், தமிழ்நாடு சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னால் அது கடவுளாக நீங்கள் கருதினாலும் கூட அது முருகனைத்தான் நாம் ஒப்பிட்டு பேச முடியும்.
சரி,
டபுள் டக நாராயணா, பலே ஆலியா நீ.
தமிழோடு ஒப்பிட வேண்டும் என்று சொன்னால் முருகனைத்தான் ஒப்பிட வேண்டும். எனவே அங்கே முருக பக்தர்கள் மாநாடு நடத்தி தமிழை உயர்த்தி தமிழ்நாட்டையும் உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் இன்றைக்கு முருகனை பிடித்திருக்கிறோம். பிறகு தமிழ்நாட்டையே பிடிப்போம் என்றால் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற ஒரு நிலையை உருவாக்குவோம் என்பதாகத்தான் அதை பொருள்.
இல்லை, இந்த வார்த்தையிலிருந்து தான் பலருக்கும் அந்த சந்தேகம். முருகனை என்ன பிடிக்கிறது? முருகனை வந்து வழிபடணும், இல்லை முருகனை வந்து துதிக்கணும், இல்லை முருக பக்தர்களின் உணர்வை வெளிப்படுத்தணுங்கிறது வேற. இன்னைக்கு முருகனை பிடிக்கிறோம், நாளைக்கு தமிழ்நாட்டை பிடிக்கிறோம்னா அப்போ அவங்க ரிலேட் பண்ணி உங்களை விமர்சிக்க தானே செய்வாங்க.
சொல்லலாங்க. நான் என்ன சொல்றேன், இறைவனுடைய திருவடிகளை பற்றினேன், பிடித்துக் கொள்கிறேன் தான் சொல்றாங்க.
ஏய், நீங்களா எங்க வரீங்க? வெள்ளையும் சொல்லியமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களை தான் சலதான வைக்கணும்.
பற்றினேன் என்றால் பிடித்துக் கொள்கிறேன் என்று. இன்றைக்கு முருகனை பற்றினேன், அப்படியே எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க.
சரி,
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
இவ்வளவு நாள் பற்றாத முருகனின் திருவடியை இன்னைக்கு போய் பற்றுவதற்கு என்ன காரணம்?
இவ்வளவு நாள் பற்றலன்னு யார் சொன்னாங்க? இன்றைக்கு
இவ்வளவு நாள் முருக பக்தர்கள் மாநாடு நீங்க நடத்துனீங்களா?
இன்றைக்கு அவசியம் ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால தமிழர்கள் தன்னை உணர வேண்டும் என்பதற்காக முருகனை பற்றி கொள்ளுங்கள்.
என்ன அவசியம்?
இன்று தமிழ் எங்கே இருக்கிறது?
அதுக்காக முருக பக்தர் மாநாடா?
தமிழ் என்ன, 45,000 மாணவர்கள் தமிழ் தேர்வையே எழுதவில்லை என்று சொன்னால் அதன் பொருள் என்ன?
ம். இல்ல, அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது நித்யானந்தம். தமிழை வளர்க்கணும், அதுல மாற்று கருத்து இல்லை. நீங்க பாஜகவை காட்டிலும் இந்து அமைப்புகளை பல ஆண்டுகளாக பல பத்தாண்டுகள் பயணிச்சவர். இந்த மாதிரி பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
பயணித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஓகே, இந்த மாதிரி முருக பக்தர்கள் மாநாடு நீங்க நடத்திருக்கீங்களா? இல்ல அந்த மாதிரி ஏதாவது முன்னெடுப்பு தமிழ்நாட்டில் நடந்திருக்கா?
அன்றாடம் நடத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மாநாடு என்றைக்கு தோன்றுகிறதோ அன்றைக்கு நடத்துவார்கள்.
ஏன் இன்னைக்கு தோணி இருக்கு?
இரியா யோசிக்க முடியா, தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
2026
இன்றைக்கு தமிழ் வாழ வேண்டும், தமிழர்களை வாழ, கட்டிடங்களிலே தமிழ் வாழ்க என்றால் வாழ்ந்து விடாது.
ம்
மக்களை ஒன்று திரட்டி தமிழின் பெருமையை பேச வேண்டும், முருகனின் பெருமையை பேச வேண்டும்.
ம்
அப்பொழுதுதான் முருகனை பற்றிய பெருமை அவருக்கு தெரிந்து, தமிழை பற்றி பெருமையும் தெரிந்து, தமிழக மக்கள் எவ்வளவு உயர்வானவர்கள் என்பதை உணர்ந்து அப்படிப்பட்ட வழிகாட்டுதலுடைய தலைமையுடைய ஒரு அரசியல் நம் தமிழகத்தில் அமைய வேண்டும்.
ம் ம் ம்
இல்லை என்றால் முருகனும் இருக்காது, எதுவும் இருக்காது.
நாங்கள் இப்போ வந்து 22ஆம் தேதி முருகரை கையில் எடுத்திருக்கிறோம். 2026 தமிழ்நாட்டையே கையில் எடுப்போம்.
அங்கே வந்து மதம் கிடையாது.
ம்
தமிழுக்காக முருகன் என்று சொல்கின்ற போது அந்த முருகன் இல்லாத ஒரு நிலை வந்துவிடக்கூடாது.
ம்.
இப்பொழுது அந்த மாதிரியான ஒரு நிலை வந்து கொண்டிருக்கிறது என்பதற்காகத்தான்.
இல்ல, முருகன் இல்லாத நிலை தமிழ்நாட்டில் வந்து கொண்டிருக்கிறதுன்னு எப்படி சொல்றீங்க? என்ன என்ன காரணம்?
எப்படி சொல்கிறேன்னு சொன்னால், பாரதிய ஜனதா கட்சி வந்துவிட்டால் சிறுபான்மையருக்கு ஆபத்து, இது ஒன்று போதும்.
ம் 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 ம்
நாடு முழுக்க ஆண்டு கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி.
ம் ம்
எத்தனை மத கலவரம் காங்கிரஸ் ஆட்சியிலே நடந்தது அதிகமாக, பாரதிய ஜனதா கட்சி நடந்தது அதிகமாக?
ம்
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே.
என்ன கேள்விப்பட்ட?
இல்ல, நீங்க ஊருக்குள்ள ரொம்ப சில்லறத்தனம் பண்றீங்களா?
ஆக பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்துவர்களுக்கோ சிறுபான்மையினருக்கோ விரோதமானது அல்ல என்பது பைய பைய உணர்ந்துவிட்டு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு ஐக்கியமாகிக் கொண்டிருக்கிறார்கள் இஸ்லாமியர்கள்.
ம்
குத்துனா பெரிய பீட்டர் இவரு. ஒண்ணு தெரியும் சொல்லு, இல்லன்னா தெரியாதுன்னு சொல்லு. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பில்டப் கொடுக்குற.
ம்.
இது இவர்களுக்கு வெறுப்பை உண்டாக்குகிறது.
சரி,
பாருங்கள், அண்மை செய்தி நான் மாலையில், அது உண்மையாக பொய்யான்னு தெரியல.
ம்
ஞாயிற்றுக்கிழமை அன்று கொரோனாவுக்காக ஊரடங்கு, யாரும் ஒன்று சேரக்கூடாது.
ம். இல்லை, அப்படிலாம் எதுவும் வரல இன்னும்.
பாருங்கள், நீங்கள் மா சுப்பிரமணியம் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறாரு, நான் அண்மையில் படித்தேன்.
இல்லை, வரல வரல. ம். சரி
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
சரி, ஓகே. இல்லை, நான் என்ன கேட்டேன் உங்ககிட்ட, முருகன் காணாமல் போகக்கூடிய நிலை உருவாயிருக்கு, அதுக்காக இந்த மாநாடு. நீங்கள முருகன் காணாம போகக்கூடிய நிலை எங்க உருவாயிருக்குன்னு நான் கேட்கிறேன்.
முருகன் காணாமல் செல்வது என்று சொன்னால் தமிழ் காணாமல் செல்வது, கலாச்சாரம் காணாமல் செல்வது இல்லை.
நீங்க ஒண்ணுக்கு ஒண்ணு முடிச்சு போடக்கூடாதுங்க. தமிழ் முன்னிறுத்தணும்னா அது வேற.
முருகன் எதோட அடையாளம்? முருகன் எதை
நீங்க தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும்னா நீங்க வேற களத்துல போராடணும். முருகனும் தமிழும் தமிழுக்கு பரீட்சை எழுத முடியல, தமிழ் மாணவர்கள் எழுத முடியலங்கிறனா அது வேற.
வெக்கமா இல்ல?
என்ன வெக்கம்? இது வச்சா தானே 10 பேர் பயப்படுறா, 4 பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது.
ஒரு அரசியல் கட்சி இந்த நாட்டினுடைய பண்பாட்டை காக்க வேண்டும் என்று சொன்னால் எதை கையில் எடுக்க வேண்டும் என்று அவர்கள் தான் முடிவு செய்வார்கள்.
சரி,
எதிரியினுடைய முடிவு கடவுள் இல்லை என்று சொன்னால் தமிழ் காப்பாற்றப்படுமா? கடவுள் இல்லை என்று சொன்னால் தமிழகம் காப்பாற்றப்படுமா? 90 விழுக்காடு இந்துக்கள் எங்கள் கட்சியில் இருக்கிறார்கள் என்று சொல்லி திராவிடம் கடவுள் இல்லை என்று கடவுள் மறுப்பாளர் என்று சொல்லிக் கொள்வர்கள் சொல்கிறார்களே, அது முரணாகப்படவில்லையா? அதனால அரசியல் இந்த முரண்படுறது அப்படி கிடையாது. அவருடைய செய்தியை எப்படி சென்று சொல்ல முடியும், அதற்கான வாகனம் எது? இன்றைக்கு முருகன் அதற்கான வாகனமாக இருக்கிறார். அது உண்மையாக இருக்கிறது, அது அவசியப்படுகிறது என்று சொன்னால் ஒரு அரசியல் கட்சி செய்யத்தான் செய்யும்.
ஏன் அதை திருப்பரங்குன்றத்துல தேர்ந்தெடுத்தீங்க? மற்ற 5 படை வீடுகள்ல செஞ்சிருக்கலாமே.
இந்த பாரு,
கட்சி எடுக்கிற முடிவு நாம் எப்படிங்க நீங்க அங்கேயே செய்றீங்க இங்கே செய்யுங்கன்னு சொல்ல முடியும்?
இல்ல, இது இந்த அமைப்புகள் முன்னெடுக்கக்கூடிய மாநாடு தான், கட்சி முன்னெடுக்கல. அதுல பாஜக பெரிய பங்குதாரரா இருக்கிறாங்க.
இந்து முன்னணி எடுக்கிறது, இந்து முன்னணி நீங்க இங்க பண்ணாதீங்க அங்க பண்ணுங்க நம்ம சொல்ல முடியுமா?
சரி. இல்ல, பல அரசியல் கட்சிகள் என்ன கேட்கிறாங்க, முருகன் தமிழ் கடவுள் தான், இந்து கடவுள் தான், உண்மையிலே இவங்களுக்கு பக்தி இருக்குன்னா குஜராத்தில் நடத்தட்டும், உத்தரப்பிரதேசத்தில் நடத்தட்டும், இல்ல ஆந்திராவில் நடத்தட்டும், முருகனுடைய பெருமையை தமிழ்நாட்டில் ஏற்கனவே அறிஞ்சிருக்கிறோம். மற்ற மாநிலங்களில் போய் முருகனினுடைய இந்து கடவுளுடைய பெருமைகளை அங்க போய் பறைசாற்றுங்க தமிழ் கடவுள்னு சொல்லி, ஏன் இங்க அதுவும் திருப்பரங்குன்றத்தில் நடத்துறீங்க, உங்களுக்கு என்ன நோக்கம்னு கேட்குறாங்க. அதுக்கு மட்டும் பதில் சொல்லிருங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
ஒவ்வொரு மண்ணிற்கும் ஒவ்வொரு இறைவனை பெரிதாக மதிக்கின்ற பண்பாடு இந்த நாட்டில் இருக்கிறது. வடக்கே உங்களுக்கு ராமருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு இங்கே கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ் மக்கள் முருகனை வழிபடக்கூடிய அளவிற்கு ராமன் என்று சொல்பவர்களை பெரிதாக நினைப்பது கிடையாது. எனவே ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு கடவுளர்கள் அவர்களுக்கு நெருக்கமானவர்களாக அவர்களுடைய வீட்டு குழந்தையாக நினைக்கின்றார்கள், அவருடைய வீட்டு ஒரு உறுப்பினராக கருதுகிறார்கள். அப்படி தமிழகத்திலே முருகனை கருதுகிறார்கள். எனவே தான் முருகன்.
தமிழன்தான் இரும்பு பயன்பாட்டை உலகில் முதல் முதலாக கண்டுபிடித்தவன் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லலை, கண்டுபிடித்தது ஆய்வாளர்கள், ப்ரொஃபஷனல்ஸ். அந்த ஆய்வாளர்களுடைய கண்டுபிடிப்பு மீண்டும் ஆய்வகங்களுக்கு, 4 ஆய்வகங்களுக்கு அனுப்பப்பட்டது, புளோரிடா உட்பட. அந்த 4 பேருமே இவர்களுடைய கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடிப்பதற்காக இவர்கள் ஏற்றுக்கொண்ட வழிமுறைகளையும் உறுதிப்படுத்தினார்கள், இது சரிதான் சொல்லி. மூச்சுக்கு மூச்சு திருக்குறளை கோட் பண்றாரு நம்முடைய பிரதம மந்திரிங்கிறது சந்தோஷமான விஷயம். தப்பு தவறுமா சொன்னாலும் பரவாயில்ல, அதனால நான் பெங்காலி முதல்ல பேசும்போது தப்பு தவறுமா தான் பேசினேன், எல்லாரும் என்னை ஊக்குவிச்சாங்க. அது மாதிரி பிரதம மந்திரி நம்ம ஊக்குவிப்போம். இதை பற்றி ஏன் பிரதம மந்திரியும் உள்துறை அமைச்சரும் மௌனம் காக்குறாங்க? இந்த இந்து முன்னணிகள்லாம் ஏன் இதை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்க? இன்னைக்கு தமிழர் பெருமை, முருகன் மூலமாக தமிழை காப்போம், தமிழர் பெருமையை காப்போங்கிறாங்களே, உலகத்திலேயே வந்து முதல்ல இரும்பு பட்டறை வந்து துருக்கியில தான் கிமு 13ஆம் நூற்றாண்டுல இருந்ததுன்னு நினைச்ச போது கிமு 15ஆம் நூற்றாண்டுல சிவகளையில் இருந்ததுன்னு சொல்லி ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. 5300 வருஷத்துக்கு முன்னே ஆன இப்போ நெல்லுடைய இது வந்து கார்பன் டேட்டிங்ல இருந்து தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் பத்தி இந்த தமிழர் பெருமையெல்லாம் பத்தி பேசாம 2026 வருதுன்னு உடனடியா வந்து முருகனை கூப்பிடுறாங்களே, அதனுடைய இது விந்தையை வந்து ஐயா தான் விளக்கணும்.
வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இடிச்சோன கிருன்னு சுத்துற இல்ல, அப்பவே தெரிஞ்சது உன் வெயிட் என்ன.
பாரதிய ஜனதா கட்சி சின்ன சின்னதாக வளர்ந்து இன்றைக்கு 3 விழுக்காடு நோட்டாவை காட்டிலும் சிறிய கட்சி என்று சொன்ன கட்சி இதில் பெரும் பங்கு வகிக்கிறது. இந்து முன்னணி நடத்தினாலும் கூட இன்றைக்கு 11.6, பிறகு கூட்டணியாக 18 என்று வளர்ந்திருக்கிறது.
சரி,
இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியதை சொல்லித்தான் ஆக வேண்டும். எனவே மக்கள் அவர்களுக்கு ஆதரவு பெறுகின்ற பொழுது அவர்களுக்கு அறிவூட்டுவதும் இதை பற்றி தெரிவிப்பதும் அந்த கட்சியினுடைய கடமையாக அது கருதுகிறது. எனவே இன்றைக்கு தான் அது செய்கிறது. அது மட்டும் இல்லை, நாம் வரலாறு பேசுகிறோம். தமிழகத்து தமிழ் அன்றைக்கு தோன்றியது, இன்றைக்கு தோன்றியதுன்னு. இன்றைக்கு நீதிமன்றத்தில் தமிழ் இருக்கிறதா? நமக்கு கல்வியிலே கல்வியிலே
வழக்காடு மொழியா இல்ல, ஆட்சி மொழியா இல்ல, நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க அந்த சிவகலையை பத்தி அங்கீகரிச்சீங்களான்னு கேக்குறாரு, அதுக்கு மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நான்
அதுக்கு பதில் சொன்னா நல்லா இருக்கும்.
எது?
போயிடுவேன். இந்த சிவகலை இரும்பு பயன்பாடு, தமிழன் தான் முதன் முதல்ல இரும்பு பயன்பாட்டை
இரும்பு காலத்தை பத்தி சொல்லுங்க.
ஆமாங்க, நீங்க இன்னும் பழைய அந்த அந்த வரலாறு மறைக்கப்படுகிறதே நீங்க இன்னைக்கு சொல்றீங்க.
மேற்கொண்டான். யாரு மறைக்கிறா?
யாரு மறைக்கிறது?
இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தீங்களா? இத்தனை நாள்
இப்பதானே கண்டுபிடிச்சிருக்கோம்.
சரி,
வர ஆதாரத்தோட இன்னைக்கு தானே கண்டுபிடிச்சிருக்கோம்.
ஆமாம்மா, இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்க.
அப்புறம்
உங்களுக்கு வந்து இரும்பு தமிழன் தான் கண்டுபிடித்தார்.
அதை இந்த மாநாட்டில் அங்கீகரிங்க.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ், நாகரிகத்தில் பழமையானது தமிழ். இந்த மாதிரியான பொருள்கள் இல்லாமல் செய்வாங்களா?
நித்யானந்தா அங்கீகரிக்கிறீங்க, அதை யாரும் கேட்கல. மோடியும் அமித்ஷாவும் ஏன் அங்கீகரிக்கலன்னு அவர் கேட்கிறாரு, அவ்வளவுதான்.
ஏன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க?
சுருக்கமா அங்கீகரிப்பாங்க.
அங்கீகரிப்பாங்க. இது
என்னைக்கு
ரைட்,
சரியான ஒரு
என்னைக்கு
நேரம் வரும்போது
புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மற்றவர்களும் எடுத்து சொல்லுகின்ற ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகின்ற பொழுது அறிவிக்கின்ற பொழுது
ஆராய்ச்சியாளர் சொல்லிட்டாங்க ஏற்கனவே.
சரி,
அங்கீகரிப்பார்கள்.
இல்லை, ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
ரைட்,
உலகத்திலே எந்த மூலை முடுக்குகளுக்கு மோடி அவர்கள் சென்றாலும் கூட தமிழ்தான் தொன்மையான மொழி, எங்களுடைய நாட்டு மொழி, நான் பெருமைப்படுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரதமர் முதல் முறையாக இந்தியாவில், சும்மா ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, போகும்பொழுதெல்லாம் சொல்றார்.
நிச்சயமா பெருமை, மகிழ்ச்சி, அதுல மாற்று கருத்து இல்ல. ரைட் ரைட்.
இது நல்ல விஷயம் தானே?
நோ, நேக்கு மட்டும்தான் நல்ல விஷயம், நோக்கு கிடையாது.
இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய பிரதேசத்தில் வெற்றி பெற முடியுமா?
எப்படி முடியும்?
முடியாதுல்ல.
ம்
அப்போ இங்கே இவர் பெரிய தலைவர், அதில் சந்தேகமே வேண்டாம்.
ம் ம்
மத்திய பிரதேசத்தில் சிவராஜ் சிங் சௌஹான் பெரிய தலைவராக இருந்தார், மறுக்க முடியாது.
ம் ம்
இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் இன்றைக்கு வாழக்கூடிய மனிதர்கள் மத்தியிலேயே ஒரு சிலர் தான் ஒரு சில மாநிலத்தில் விரும்பப்படுகிறார்கள்.
ம் இல்லை, இந்த ஒப்பீடு கரெக்டா?
சனாதன தர்மம்
ஸ்டாலின், சிவராஜ் சிங் சௌகான், அப்போ முருகன் இங்க, அங்க ராமர், அதனால செல்வாக்கு பார்த்து நாங்க கையில வைப்போங்கிற மாதிரி பொருள் வராது.
தவறு என்ன இருக்குதுல?
தவறு இல்லையா?
மக்களுக்கு
தைப்பூசத்துக்கு போன எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல தான் அரசு விடுமுறை அறிவிக்கப்படுது. எத்தனை முருக பக்தர்கள், இந்து அமைப்புகள், பாஜகவினர் தைப்பூசத்துக்கு விடுமுறை விடணும்னு ஒரு போராட்டம் பண்ணீங்க? முருகன் மேல அக்கறை கொண்டு, இல்ல முருக பக்தர்களின் உணர்வுகளின் மீது அக்கறை கொண்டு அப்படியான போராட்டம் தான் நடந்திருக்கா?
என்னடா அது, அண்ணங்கிட்ட அரசியல் பேசி ஆ பண்றா?
நடந்திருக்கு.
எனக்கு தெரிஞ்சு இல்லங்க.
மலேசியாவிலேயே இருக்குது. இங்க ஏன் இல்ல? இங்க ஏன் இல்ல? அது கூட சிரிக்காதீங்க, முழுசா கேளுங்க. பைத்தியக்காரன் மாதிரி.
இல்ல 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 நித்யானந்தம், இல்ல இல்ல இது இல்ல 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 இது என்ன வார்த்தை? இது என்ன வார்த்தை? இது என்ன வார்த்தை? இல்ல என்ன என்ன வார்த்தை? இல்ல இல்ல நித்யானந்தம், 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 என்ன வார்த்தை இது? சொல்லுங்க. நீங்க பேசுறது சரியா? நீங்க பேசுறது சரியா?
என்ன யாரை பத்தி என்ன நினைச்சபடியெல்லாம் பேசலாமா?
நீங்க கண்டிங்க. நித்யானந்தம், நீங்க கண்டிங்க. இல்லங்க இல்லங்க, நீங்க கண்டிங்க. எல்லாருக்கும் அது தப்புங்க. நித்யானந்தம் அப்படி பேசக்கூடாது. இல்ல நித்யானந்தம், நித்யானந்தம் அதை அனுமதிக்க முடியாது. உங்க வார்த்தையை நீங்க திரும்ப பெறுங்க.
ஏளனமா சிரிக்கலாம்.
ஏங்க அதை நீங்க கண்டிங்க.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்து வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
மரியாதைக்குரிய ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள், அவர் ஒரு பண்பாளர். ஏன்னா இந்த அவை வந்து ஒரு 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 நல்ல ஒரு முதிர்ச்சியான ஒரு அவை தான், யாரும் வந்து இது பண்ணுறதில்ல. அது மாதிரியான ஒரு வார்த்தை வந்து ஒரு அவையில் நம்ம வந்து பேசும்பொழுது, அதாவது எங்களுக்கும் இந்த அவையில் வந்து ஒரு உட்கார்ந்துருக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு வார்த்தை பேசும்பொழுது, ஏன்னா ஒரு பெரியவர், மூத்தவர், ரொம்ப எப்பயுமே ரொம்ப பக்தி நிறைந்தவர், கடவுள் பக்தி உள்ளவர், அவர் இப்படியான ஒரு வார்த்தையை பேசுவது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் வந்து மரியாதைக்குரிய பாலச்சந்திரன் ஐயா அவர்கள் வந்து இதை பொறுத்தளவுன்னு நான் வந்து அவர் மன்னிப்பு கேட்க மாட்டேன்ட்டாரு. அதனால அவருடைய முதிர்ச்சியை
இல்ல நீங்க பண்ண தவறுதான்.
அதனால
அதை வந்து பண்ண முடியாது.
தவறான தகவல் சொல்றாரு.
இல்லங்க, நீங்க பண்ண தவறா இல்லையா?
இல்ல,
நீங்க திரு கருணாவை சொன்னாலும் திரு பாலச்சந்திரன் சொன்னாலும் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிறப்பு விருந்தினர் தான். எனக்கு புரியுதா?
கேளுங்க, நான் சொன்னதை திரும்ப பெற ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லிட்டேன்.
திரும்ப பெறுறீங்களா?
ஆமா, சொன்னேன்ல, சொன்னேன் இல்லையா? அதே ஏன் கவனிக்கிறாரு?
சரி,
ஏன் தவறான செய்தி சொல்றாரு மக்கள்கிட்ட?
நன்றி.
சரி,
ஏன் சிரிக்கிறீங்க?
திரும்ப பெற்றுட்டீங்கன்னா ஓகே, நன்றி.
ஏன் அதெல்லாம் கவனிக்க மாட்டேங்கிறீங்க?
நன்றி.
சொன்னது யாருக்கும் கேட்கல, நீங்க சொல்லிட்டீங்க, இப்ப நாங்க ஏத்துக்கிறோம்.
சரி, ரைட் ரைட்.
ஆனா அவர் ஆணவ செருப்பு சிரிச்சாரு, ஏழல செருப்பு சிரிச்சாரு,
நித்யானந்தம் ஏன் இவ்வளவு நீங்க ஆவேசம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன கண்டிக்க
எல்லாரும் கருத்தியல் ரீதியா பேசுறோம். பல ஆண்டுகளா, ஏறக்குறைய 10 ஆண்டுகளா விவாதிச்சுக்கிட்டு இருக்கோம். எதுக்கு நீங்க இவ்வளவு ஆவேசப்படுறீங்க? எதுக்கு ஆவேசப்படுறீங்க?
நடந்திருக்கா?
அப்படி ஏதோ எவ்வளவோ நடந்திருக்கு, எவ்வளவோ பார்த்திருக்கீங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க.
பொறுத்த வரைக்குங்க நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அந்த
மரியாதை குறைவா நடத்துவது என்னோட நோக்கமோ இந்த தொலைக்காட்சி நோக்கமோ இல்ல கூட இருக்கிற விருந்தினர் நோக்கமோ கிடையாது. உங்களுக்கான மரியாதை எல்லா தரப்புலையும் இங்க கொடுக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.